வடகொரியா தென்கொரியாவை குறிவைத்து மிக வித்தியாசமான தாக்குதலை முன்னெடுத்துள்ளது. அதன்படி தென்கொரிய எல்லையில் அமானுஷ்யமான வினோதமான ஒலிகளை வடகொரியா ஒளிபரப்பி வருவதானது உளவியல் தாக்கத்தை ஏற்படுத்தும் தாக்குதலை முன்னெடுத்துள்ளதாக குற்றச்சாட்டுக்கள் எழுந்துள்ளதாக தென்கொரிய தகவல்களை மேற்கோள் காட்டி சர்வதேச ஊடகங்கள் தகவல் பகிர்ந்துள்ளன. மேலும் வடகொரியா நடத்தும் இந்த உளவியல் தாக்குதலில் தென்கொரிய எல்லையோர கிராமம் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளது. வடகொரியாவுக்கும் தென்கொரியாவுக்கும் இடையே பல காலமாகவே மோதல் போக்கு நிலவி வருகிறது. இதனால் இரு கொரிய நாடுகளின் எல்லைகள் பதற்றமாக இருக்கும். இதற்கிடையே தென்கொரியாவில் வினோதமான தாக்குதலை வடகொரியா நடத்தி வருகிறது. இது தென்கொரிய கிராம மக்களின் அன்றாட வாழ்க்கையை சீர்குலைக்கும் வகையில் இருப்பதாக குற்றச்சாட்டுக்கள் எழுந்துள்ளன. எல்லையில் உள்ள டாங்சன் என்ற கிராமத்தை குறிவைத்துதான் வடகொரியா இந்த உளவியல் பாதிப்பை ஏற்படுத்தும் தாக்குதலை முன்னெடுத்துள்ளதாக குற்றச்சாட்டுக்கள் முன்வைக்கப்பட்டுள்ளன. அங்கு கார் விபத்துக்கள் ஏற்படுவது போன்ற சத்தம், பேய் அலறுவது என்று தொடர்ச்சியாக வினோதமான சத்தங்களை ஒலிபெருக்கியினூடாக வடகொரியா ஒளிபரப்புகிறது. இது அங்குள்ள கிராம மக்களை கடுமையாக பாதித்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தகவல் பகிர்ந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் Virakesariயின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து ஆர் இ ஜி இடைவெளி வி கே என்று பதிவிட்டு எண்பத்தேழு தொள்ளாயிரத்து அறுபது என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.